ஆரம்பமே சூப்பர் அடி.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இப்ப தாவணிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா
ஆரம்பமே சூப்பர் அடி.
அள்ளி தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு, இப்ப தாவணிக்கு டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து போட்ட துள்ளி ஓடும். ஆக்கா ஆக்கா
எத்த தண்டி அடே அப்பா.
டீ கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து போட்டா துள்ளி ஓடும். ஒரு நல்லா இடத்துக்கு வாழா, இவ புடவைய தான் மறந்துடுவாளா, மாப்பிள்ளையா விடத்துக்கு வாழா, இவ மனசுக்குள்ளே திருத்துக்கு வாழா.
ஆ ஆரம்பமே சூப்பர் அடி. ஆத்தாடி எத்த தண்டி அடே அப்பா.
தொப்புல நாளி கிணறு அத்தனை தண்டி இருக்கு.
ஆ அதானே.
கனவு கொள்ளாத சம்மன் ஒன்று அனுப்பி சம்மனோட போனவன் நான் சம்மன். கனவு கொள்ளாத சம்மன் ஒன்று அனுப்பி வைத்தே சம்மனோட போனவன் நான் சம்மதிக்க பதில் போட்டுக்குள்ள நோட்டு விட்டேனே, அடி நோக்கமெல்லாம் மறந்துகிட்டேனே. கொல்ல கொல்ல கண்ணு சவக்கிறான், இவன் மெல்ல மொழிய தண்டி குடிக்கிறான்.
ஏ ஆரம்பமே சூப்பர் அடி. ஆத்தாடி அடே அப்பா எத்த தண்டி அப்பா
ஏ ஆடுகாலி முண்டை.
எத்த தண்டியா தர்பூசணி ஆட்டமா இருக்கு. எத்த தண்டியா இருக்கு அடே அப்பா.
சே ஐயோ காத்து வேற தூக்குதே.
வெறி தூக்குனா தூக்கிட்டு போட்டேன்.
ஏய் என்ன தொப்புல அஞ்சு குடி அரிசி போட்டு ஆட்டலாம் போலயே.
அப்ப இவ்வளவு நேரம் நீ அதை பார்த்து வச்சுக்கிற, இதை பார்த்தே தான் வச்சிருக்கிற.
ஆள் நல்லா அழகா அப்படி நல்லா பாவாடை தாவணி போட்டு கிராமத்து பிள்ளை மாதிரி வந்திருக்க. இவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்காங்களே, லூசு முண்டை உள்பாவாடை கட்டாம அப்படி வரலாமா?
சரி மாமா,
கூட்டத்துல என்ன நினைப்பாங்க மக்கள்லாம்?
எங்க சாமிக்கு உள்பாவாடை ஆகாது, அதனாலதான் உள்பாவாடை எப்பவுமே கட்டுறதில்லை.
அப்படி என்ன சாமி? சாமி பேர் என்ன?
எங்க சாமி பொந்து கருப்பேன்.
பரவாயில்லையே, என் குலதெய்வத்தை நெருங்கி வந்துட்டியே.
அட இளவே, உங்களுக்கும் குலசாமி இருக்கா?
உனக்கு குலதெய்வம் இருக்கும்போது அப்புறம் எனக்கு இருக்காதா?
உங்க குலசாமி பேரு?
கடப்பாறை முனியாண்டி.
கடப்பார முனியாண்டியா?
ஆமா,
எப்போ உங்களுக்கு சாமி பேர் எது இருக்கா?
மரப்புக்குள்ள வா சொல்றேன்.
சரி சரி சொல்லிடுறேன். சிவந்தியம்மன் ஹோட்டல் உயர்தர சைவ மற்றும் அசைவ உணவகம், புதுக்கோட்டை ரோடு, குறும்பூரை சேர்ந்த அன்புள்ளம் சிவந்தியம்மன் ஹோட்டல் அன்பு அண்ணார் அவர்கள் நூற்றி ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்தார். அன்பளிப்பு கொடுத்த அன்பு அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். அடியே ராதா, அடியே ஜெய், அடியே
அடி ஆத்தி, அடி ஆத்தி, ஆத்தாடி தண்டி இருந்துச்சுன்னா என்னையெல்லாம் கையில பிடிக்க முடியுமா?
என்னடி?
எவன் வச்ச கொல்லின்னு தெரியல, சுத்தமா வளர மாட்டேங்குதுடா ஆண்டவா.
உனக்கு வேணும்னு இந்த சீனை தூக்கி அமுக்கு.
விளக்கமாறு விஞ்சு வயிறு உன் லக்கேஜ உன்னோட வச்சுக்க.
அடியே தொடாதடி, தொட்டாலே நூத்தி எட்டு தொடாத செல்லாம் சொல்ற கேள்வி.
ஆமா, காத்துக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குமே. இந்த வேணா என் குரூப்புகளை வர சொல்லவா? புரோட்டாவுக்கு மாவு நினைக்கிற மாதிரி அள்ளிடுவேன்.
எங்க இதுல அடி வே பாப்பா, அடி எப்படி சத்தம் கேட்குது? எங்க எப்படி கேட்குது?
முந்து முந்துன்னு கேட்குது,
இங்கிட்டாட்டிடி. ஆ எப்படி அடிச்சு ராதா?
முந்து முந்துன்னு கேட்கும். என்னடே ஏய் மானக்கட்ட முண்டை, நான் அடிச்சு சத்தம் இங்கே கேட்காது, கட்டுமாவடி வரையும் கேட்கும்.
அதே மாதிரி நீனு நில்லுவே. சரி சரி சரிடி.
மூடிக்கிட்டு வையு. ஆமா, என்ன ஆட்டுற அளப்புற, யாரை கவர் பண்ண?
ஆ ஆம்பளையில பார்த்தவொன்னே எனக்கு தொப்புலெல்லாம் புரு புருன்னு இருக்கு.
யாருக்கு?
எனக்கு
உன்னை அவங்கள பார்த்தோன்னா உனக்கு தொப்புள் புறு புருங்குது, உன்னைய பார்த்தா உங்களுக்கு வேர்த்து வடிதான்.
அவங்களுக்கு என்னைய பார்த்தவொன்னே இப்ப பூரா போப்பறாங்க.
ம், எங்க ஏண்டி போச்சுறோம்? நல்லா நாடகம் பார்க்குறோம். உண்மைக்குமே நம்ம ஏரியாவை மாதிரி யாரும் நாடகத்தை ரசிக்கவே முடியாது.
எங்கடி? எனக்கு தெரியுமே.
உண்மை ரொம்ப பிடித்தமான ஏரியா எனக்கெல்லாம்.
ஆமா ஆமா சரி.
ஆ சொல்லு.
ஆ எங்க? ஐயோ அப்பா
தோல் இல்லாம திரியிறாங்கடப்பா. இங்க வா, ஆளு பாவாடை தாவணியில அழகா இருக்கிறடி.
சண்டாளங்க பொம்பளையும் விட மாட்டேங்கிறே.
இந்த கெந்தாவை மட்டும் ஆச்சு விடு, அந்த கெந்தாவை என்ன ஆக்காத.
சரி சொல்ற கேளுடி.
என்ன
வேற பொம்பளையும் விட மாட்டேங்கிறியா, பொம்பளை மாதிரி இருக்கிறாளையும் விட மாட்டேங்கிறீங்க. நானா பையன்.
நீ பொம்பளை மாதிரி இல்ல, ஒரிஜினல் பொம்பளையாவே மாறிட்ட.
சரி சும்மா கண்டாடு.
ஆமா, ஜாக்கெட்லாம் எங்க தைக்கிற?
ஆ எங்க எங்க ஊர் கொத்தனார்கிட்ட தப்பி நான்
நான்லாம் டைலர்ட்ட தைப்பேன். ஏய், கொத்தனாரு வீடு தான் கட்டுவார், எப்படி த
ஏண்டி விளங்காத வச்சிருக்கேன். அப்புறம் நானும் டெய்லர்கிட்ட தான் கொடுத்து தைக்கிறேன்.
ஆ, நான் அளவு ஜாக்கெட் கொடுத்து தப்பேன்.
அளவே கொடுக்க மாட்டேன்.
ஆ போய்
நேராக டெய்லர் கடைக்கு போய் பூராத்தி அவுத்து போட்டுப்பட்டு விரிச்சுக்கிட்டு படுத்துருவேன்.
எதை?
கை காலத்தை என்னைய பார்க்க என்னைய பார்க்க என்னைய பார்க்க என்னைய பார்க்க தண்ணி உன் வாயில வருது, மிஷினில் துணி வர முடியே.
சரி, ஒரு அடி அடிக்க, ரெண்டு அடி அடிக்க, மூணு அடி அடிக்க, அதோட தண்ணி வந்துடும். அதத்தையும் சொல்ல துணி வரும்னு.
ஆ இப்போ தண்ணி எடுக்கணுங்கிற.
ஆள் நல்லா கிளாம்பரா இருக்க.
ஆமாம் அடியே
ஆமா, உன் அழகுக்கும் அறிவுக்கும் என்னத்தை சாப்பிட்ற?
அடியே, நான் இப்போ மூணு மாதம் முழுகாம இருக்கேன்டி.
என்ன யாருக்கு
எவன் ஏண்டி இருட்டுக்குள்ள செஞ்சுப்பிட்டு ஓடிட்டாங்கடி.
சொரண கடுப்பு படுத்து கிடந்த?
கொஞ்சம் சுகமா இருந்துச்சு, அசந்துட்டேன்.
மூணு மாசம் நான் உன்னை பத்து மாசம் கூட ஆக்கலாம்.
ஏண்டி?
ஆமா, ம், ஆமா,
ஆமா என்னைய கெட்டாங்கல்ல, நீ இப்ப மாசமா இருக்கியா?
சும்மா சொல்லுடி.
சரி, அந்த கெட்ட பழக்கம்லாம் நான் வச்சுக்கவே மாட்டேன்.
ஏன் இல்லையா?
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஓ அதானே, மொத்தமா உரைய போட்டுறத.
ஓயாமையா பிள்ளை பெற்றுக்கிட்டு இருப்பாங்க குசுமுண்டை. எனக்கு ஒரு சந்தேகம், நான் வீரத்தேவன் இருக்கிறார்ல, அவரைத்தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
வேணாம், அவன் வேணாம், அவன் வேணாம். ஊர்ல யாரையாவது வேற ஆளை பாத்துக்க.
ஏன் அவரை வேணாங்கிற? அவரை மாதிரி ஒரு உத்தம புத்திரரும் ஒரு சொல்லு வாசகர் யாரும் கிடையாது.
வீரத்தேவை வேணாம். ஐயோ இந்த வீரத்தேவை வேணானுங்கிறேன்.
அந்த ஆளை மட்டும்தான் என் மனசார விரும்புறேன்.
ஐயோ அவன் ஒரு வீணா போன வண்டி.
அவரை தவிர நான் வேற எந்த ஆம்பளைக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன்.
ஐயோ அவன் ஒரு வீணா போன வண்டி வேணாண்டி.
வீணா போனவன் வீணா போனவன் ரொம்ப எதிர்த்தா பேசாதே, சபிக்க சொல்லிடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
சமைக்க சொல்லிடுவியா?
ம், அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நிஜமாவா?
அம்மா எப்படி முருகப்பெருமான்.
உன் தலையெழுத்து அவன் இதுல முடியணும்னு என்ன பண்றது?
இன்னைக்கு இடத்துக்கு போறோம், காவலுக்கு போகணும்.
ஆமா ஆமாடி.
அம்மா வருவாங்க, ரொம்ப அடக்குடக்கமா இருக்கணும்.
அடியே ராதா, எனக்கு நீ உசுர் தோழி தானே.
ஆமா, என்ன
ஒரே ஒரு விஷயம், எனக்கு நீ செய்வேன் மட்டும் சத்தியம் பண்ணு.
சத்தியமா செய்வேன்னு சொல்லு.
என்னை கெடுத்தாங்கல்ல, அதை யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும் முடி.
ஆமா ஆமா, நான் நான் புரோக்கர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். லூசு முட்டை அங்கிட்டு போய் நின்று முதல்ல எடுவட்ட முட்டை. ம், ஆமாம்
ஆமா. ஏ மாமா, ஏ ஜெயரமேஷ், ஏ கருவா பையல, நான் எங்கடா இருக்குது மூத்திரம் பைய போயிட்டாராக்குன்னு நான் நின்றுக்கிட்டு கிடக்குறேன்.
ஆமாம். ம், வெத்தலை போடுறாரு. மணக்க மணக்க. ம், தொப்புல மூடு. அந்த பச அந்த பசங்கள்லாம் பாரு.
பார்த்துட்டு போறாங்க. என்ன நீ காது என்ன நல்லா தானே இருக்கு?
ஓ, மஞ்ச படியனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் போல.
ஏ
நம்பி போயிடாத, விடிய விடிய கிட்டித்தான் அடிச்சு கிடிச்சாகணும்.
இல்லடி, இதுல அடிக்க விட்டுருவண்டி.
ஏய், ஐயோ நான் சமத்து போறவளே. அம்மா மங்கை அவர்களே, யாரோ யாரோ மறிக்குழுந்து பாட்டு கேட்டாங்களே, யாரு?
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு வெக்கத்தை விட்டு
பேசி பேசி ராசிய மனதே
ஏ மாமி பேரு சொல்லி சொல்லி ஆளானதே.
ரொம்ப நாளானதே,
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்சு வெக்கத்தை விட்டு
மாலை இளங்காத்து
சொல்ல இருக்கு
தாலி செய்ய நேத்து
சொல்ல இருக்கு
சாயங்காலமா
ஆடி சாயங்காலமா
பூச்சூடு
காய் மூட
காத்து சூடு ஏத்துது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
ஒன்ன நினைச்சேன்
போக
ஒன்ன குடிச்சேன்
பார்க்கவா,
முதுகு தேகமா
கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா,
முதுகு தேகமா
அது கூடாது.
தாங்காதே.
சின்ன பாம்பு தானே போட தாங்குது.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு
சிரிச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி
ஆசையானதே
மாமி மீது சொல்லி சொல்லி
ஆளானதே
ரொம்ப நாளானதே ஆளானதே
ரொம்ப நாளானதே.
தீர்காயுளா இருக்கணும் முருகனுடைய திருவருளால.
அம்மா வணக்கம்மா.
ஆமா, உங்க பாட்டுக்கே நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமா, அடியே என்னடி வாடி, இந்த நேத்து பார்த்தேன்.
என்னம்மா என்னம்மா? ஏம்மா
செத்தா சிவனாண்டி
நீ இன்னும் அந்த இந்த தாவணி கட்ட மாத்தலைய?
ஏண்டி ஏம்மா ஏம்மா
எதுக்கு தாவணி போட்டிருக்க நீ? எல்லாம் தெரியுது. அதான் ஆம்பளை ஆளுங்க இருக்கிற பக்கமா பார்த்து தெரியுற மாதிரி உடுத்திட்டு வந்திருக்கே என்ன? இது ஒரு பொழப்பாது
ஏன் அது என்ன பொழப்பாது
ஆளுகளை கவர் பண்றாமா, ஆளுகளை கவர் பண்றான்.
சொல்லாதடி அப்படி.
என்னடி?
என்னம்மா
ஒரு ஆண் மதிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெண் இருக்கணுமா இல்லையா?
அப்படி கிடையாது. நீங்க என்ன நீங்க வேஷம் போட்டு என்ன பண்றீங்க நான் கேக்குறேன்.
பொம்பளை விட்டு
ஆமா இங்க வாங்கம்மா. நான் என்ன சொல்றேன்னா இப்ப இது அப்புறம் ஆத்துக்கு இதுக்கு என்னப்பா அவசரம்?
வாங்க மாமா. ஏய் உர்றாங்க மாமா துண்டு போட வந்திருக்காரு மாமா. நீ என்னடா பேசுற?
ஐயோ ஐயா,
நீங்க போடுங்க மாமா. நீங்க தானே என்னை போடணும்னு சொன்னீங்க மாமா. மாமா சரிங்க மாமா. வாங்க மாமா, நீங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க மாமா.
பின்னாடியே வராது.
விட மாட்டேன்.
பள்ளியாக நடிக்கும் அன்பு சகோதரி மதுரையை சேர்ந்த எம் எஸ் கே கலைமகள் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டப்படுகிறது. டான்ஸாக நடிக்கும் எனது சக்காலாத்தி புதுக்கோட்டையை சேர்ந்த ஆர் ராதா செல்வி அவர்களுக்கு அடி முடியாத மனுஷனை பாவம் அவரே
போடுங்க மாமா. சாட்டியலா என்ன வர வர இந்த கண்ணன் டொக்கு விழுந்து.
அப்படி
ஆ போடுங்க மாமா. என்ன என்ன ரெண்டு பேத்துக்கு முகம் டொக்கு விழுந்து கிடக்கு.
இங்கு அருமணியை வாசிக்கும் சுள்ளங்குடியை சேர்ந்த ஏ ஏ ஜெரமேஸ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறது. மிருதங்கவாசி அன்புமா சிங்கத்திரை மாமா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறது. அதெல்லாம் கேட்டலாம் வாங்கப்படாது. இங்கே ஆளுநர் அன்பு மச்சான் குலசேகர நல்லூரை சேர்ந்த பி எம் மதன்ராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறது. சிறந்த முறையில் இங்கு தாளம் செய்து கொண்டிருக்கும் அன்பு அப்பா மதுரையை சேர்ந்த சேகர் அப்பா அவர்களுக்கு நம்மளது கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுப்படுகிறது. இங்கு சிறந்த முறையில் அருமையான ஒலி ஒளி அமைப்பு ஞானம் ஞானம் ஆடிய சண்முகத்திற்கு கொண்டாடப்பட்டப்படுகிறது. இந்த கருவா எந்த முதலாளியா தள்ளிடுங்க சார்.
கருப்பா இருந்தாலும் அழகா தண்டி இருக்காரு. வாங்க, இங்கு சிறந்த முறையில் சரி சரி சரி, நன்றி சொல்லு, நன்றி
இங்கு நன்றி சொல்றாரா சொல்லவா?
நன்றி சொல்லிட்டு போங்கம்மா. இல்ல
இங்கு சிரிப்பு நடிகரா
டான்ஸ் டான்ஸ் ரெண்டாவது டான்ஸ்னு சொல்லியா?
இங்கு இரண்டாவது டான்ஸா நடித்துக் கொண்டிருக்கின்ற முத்துராணி அவர்களுக்கு பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
சரி,
என்ன என்னைய விட்டு அவள்கிட்ட என்ன உனக்கு பேச்சு? என்ன சூத்து தெரிச்சு போயிரும்.
ஏ தனியா பேசுவார் போய்.
எங்க போய் தனியா பேசிக்கிட்டு கிடக்குற? குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல, பொம்பளையா கிடந்தாலே நீ.
நீ என்ன என்ன பெண்ணாவே மாறிட்ட போல.
உண்மையாவே பெண்ணு தான், உண்மையாவே பெண்ணு தான்மா, வேற ஒன்றும் இல்லை.
ரெண்டாவது டான்ஸா? ஏய் ஒழுக்கமா இந்த இந்த வயிறெல்லாம் இப்படி தெரியற மாதிரிலாம் ஆடி கொடுக்கும்.
என்னம்மா இங்க பாருங்க, அதே சொல்லாதீங்க. ஒரு பெண்ணுன்னா முத இப்படி.
நீ பொம்பளை தானா?
ஆமா, என்ன சந்தேகப்படுறீங்க?
இப்படி நான் நம்புறது? ஏய்
பாருங்க, என்ன சந்தேகப்படுறீங்க? அப்புறம் என்ன சந்தேகப்படலாமா?
ஏன்டி இப்படி பண்ற?
அப்புறம் என்ன சந்தேகப்படுறீங்க? இங்க பாருங்களேன், பூராமே ஒரிஜினல். என்ன சந்தேகப்படுறீங்க நீங்க?
எங்கள் அனைவருக்கும் பொன்னாடி அணிவித்து நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
பொன்னாடி போற்றிய மாபெரும் கிராம கிராமத்தர்களுக்கும் விழாவில் நடத்தி கொண்டிருக்க அத்தனை விழா கமிட்டியார்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
பேசிக்கொண்டு நந்தவனத்துக்கு வந்துட்டு எப்படி இருக்கு தெரியுமா?
வணக்கம்
பார்க்கவே கலகலப்பா இருக்கு. அடி அத்தாடி அடி அத்தாடி
மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி,
ஒரு அழ வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்,
உறவாடு இவள் வேகம் பாட யாரோ காரணம்.
அடி அத்தாடி மனசொன்று கட்டி பறக்கு சரிதானா?
அடி அம்மாடி
மேலே போகும் மேகம் எல்லாம்
பத்து பத்து ஆடாதோ,
உன்னை பார்த்து அலைகள் எல்லாம்
எட்டு கட்டு பாடாதோ,
இப்படி நானதில்லை,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்லை,
மூக்கு நுனி வேர்த்ததில்லை,
கண்ணி பொண்ணு கண்ணு கொள்ளு
கத்தி சண்டை வந்தாயோ,
படபடக்கும் நெஞ்சு கொள்ளு
பட்டாம்பூச்சி பார்த்தாயோ,
என்ன கேட்டாயோ?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே
ஏகப்பட்ட சந்தோஷம்
சொல்லு பெண்ணே நீயும்
என்ன செய்ய உத்தேசம்?
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன?
கட்டு மரம்
ஆசைப்பட்டு லாபம் என்ன?
கட்டு கால
கண்ணி புட்டி
தொட்டு தொட்டு தென்றல் பேச
தூக்கம் கெட்டு போனேனே.
பொன்மாடி அடி ஆத்தாடி
இந்த மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதான்.
அடி அம்மாடி
ஒரு ஆய வந்து மனசுல அடிச்சது அதுதான்.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம் இவள் தேகம்
உறவாடு இவள் மாடு யாருக்கார்?
அடி ஆத்தாடி இத மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ரெக்க கட்டி பறக்குது. இந்த இடத்தையும் இந்த மக்களையும் பார்க்கும்பொழுது இங்கே இருக்கணும்னு தோணுது.
இங்கே இருந்துட்டா
மைக்க பார்க்கும்போது பாடிக்கிட்டே இருக்கலாமோன்னு தோணுது.
சரி, இங்கே இருந்துட்டா நாளைக்கு போற.
அப்படி ஒரு ஒளி பெருக்கி, அருமையான ஒளி பெருக்கி, நல்லா இருக்கணும் அண்ணன்.
என் கூடவே வந்துருனே.
சரிங்கம்மா, வரவே வந்துருச்சுமா.
தொண்டைக்கு வலிக்காம அன்னைக்கு தான் பாடி. சரி இருக்கடா அடியே, பறவை வந்துருச்சு.
ஆமா, விரட்டுங்க விரட்டுங்க, சீக்கிரம் விரட்டுங்க.
துணையா பயிரு. ஆனோடம் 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 அடானவ போட்டிடும் அருணாதம்.
ஆளோளம் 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 ஆணவம் போற்றிடும் அருளாளம்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்தில வட்டமிட்டு வந்து சேரும்.
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண பறவைகள் அட வண்ண வண்ண பறவைகள்
வண்ண பறவைகள் பிடிவாதம்.
பிடிவாதம்.
சோ சோ வானப்பறவைகளை ஓடி போக உங்க காய்க்கு கூத்து குரல் கேட்குதுங்க. கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க.
கடமைய செய்ய வேண்டும் ஒத்து போங்க.
காரியத்தை நடையில்லாமல் ஒண்ணு சேருங்க. காரியத்தை நடையில்லாமல் ஒண்ணு சேருங்க. சோ ஒருத்தர் கூட அசையலையே.
அசைய மாட்டாங்க.
ஆமா, நல்லா ரசிக்கிறாங்க. ஆளு ஒரு பக்கமாக இருந்து பறவைகளை விரட்டலாம்.
கண்டிப்பாமா.
இதுவோ வேள்விமலை சாரல் திணைச்சோறு.
சாரல் நாடி
நம்மிடத்தை நாடி தவ யோகிகள் பெரியவர்கள் யாராவது வருவார்கள்.
வந்து கொண்டே இருக்கிறார்.
அப்படி எவரேனும் வந்தார்களே ஆனால்
ஆரம்பித்தார் விட்டால் முடிக்க மாட்டார் என் மாமன்.
அப்படி ஆடுவனம் சோ.
சோ
சோ நானா எங்க இந்த மணி? எங்க இந்த டீ வாங்க கொடுத்த மணி?
இந்த மணி அடே வந்துருச்சு, டீ வந்துருச்சு.